வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது திருப்பூர் தொகுதி. ஸோ குட்டி நார்த் இந்தியான்னு சொல்லலாம். ஏன்னா லாஸ்ட்டாக நான் திருப்பூர் போயிருந்தேன், பஸ்ஸில் ஏறியிருந்தேன். ஒரு நிமிஷம் நான் தலை சுத்திடுச்சு. என்னை தவிர மீதி எல்லாமே நார்த் இந்தியன்ஸு. அந்த அளவுக்கு ஒரு உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஊர். 20 வருஷத்துக்கு கூட எங்கள் நம்ம ஆளுங்க மட்டும்தான் இருந்தாங்க. ஸோ நம்ம ஆளுங்களுடைய சோம்பேறித்தனத்தின் காரணமாகவும் நம்ம ஆளுங்க சில விஷயங்களில் ஈடுபாடு கம்மியாக இருக்கிறதுனாலே அந்த நோட் எடுத்துக்கோம் அவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது. உழைக்கிற இடத்துல இதெல்லாம் வரதான் செய்வாங்க. பட் அங்கே நம்ம ஒரு கிளைண்ட்டு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவர் சொல்கிறாரு, சார் 1988லேயே பம்பாயிலேருந்து தான் இங்கே வந்து மகாராஷ்டிராலேருந்து கொஞ்சம் பேர் வேலை செஞ்சாங்க, கடந்த 10 வருஷமாக அதிகம் ஆயிடுச்சு அப்படின்றது. ஸோ அந்த அளவுக்கு உழைக்கும் மக்களுக்கு கையை நம்பி அங்கே போனால் எப்படியோ பொழைச்சிக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, என் சொந்தக்காரர் ஒருத்தர், சொந்தக்கார பையன் கலைன்னு சொல்லி 2008 நான் 10th 2008 முடித்தேன். அவர் ஃபெயில் ஆகிட்டாப்ல. அப்போ அங்கேருந்து டெய்லர் வேலைக்கு போனார். 2008லேருந்து 2015 வரைக்கும் அவர் 7 வருஷமாக நல்லா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே பீஸ் ரேட் டெய்லராக தனியானார். அப்புறம் அவங்க நல்லா டிஷர்ட்லாம் கற்றுக்கிட்டு கடந்த லாக்டவுனில் ஊருக்கு வந்து இங்கேயே ஒரு டெய்லர் கடை போட்டு இன்றைக்கி வந்து கோட் சூட்லாம் எல்லாமே கவுனு, லேடிஸ் ஐட்டம், ஜென்ஸு எல்லாமே கற்றுக்கிட்டு இன்றைக்கி அவருக்கு கீழே ஒரு 5-6 பேரை போட்டுட்டு கற்றுக் கொடுத்து டைலரிங் இன்ஸ்டியூட் மாதிரி சொல்லி கொடுத்து இன்றைக்கி வந்து தீபாவளி டைமில் நீங்கள் போனீங்கன்னா க்யூவில் தான் நிற்கணும். அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் பெரிய ஆகிட்டார். வந்தாரை வாழ வைத்த ஊர். ஸோ அந்த ஊரில் திமுக கூட்டணி சார்பாக சுப்புராயன் சார் நிற்கிறாரு. இது 3வது முறை நிற்கிறாரு. அண்ணா திமுக சார்பாக பி அருணாச்சலம் நிற்கிறாங்க. பிஜேபி சார்பாக எங்கள் பிரகாஷ்னு சொல்லிட்டு என்னுடைய கிளைண்ட் ஒருத்தர் இருக்காரு. அந்த 18 ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லி அந்த டிஷர்ட் கம்பெனி வச்சிருக்காரு. அவருடைய நெருங்கிய நண்பரோட நெருங்கிய நண்பர் தான் ஏபி முருகானந்தம் சார். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சீதா லட்சுமி நிற்கிறாங்க. ஸோ வந்து இங்கே சுப்ராயன் சார் ஃபர்ஸ்ட் அவர் சுப்ராயன் சாரோட ஜாதகத்தை பார்ப்போம். ஸோ சுப்ராயன் சாரோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா இது 3வது முறை நிற்கிறார். அந்த கட்சியில் 2 வரைக்கும் இவ்வளோ தரமாட்டாங்க. இது ஏன் 3வது ரெண்டு நான் சொல்கிறேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 10 ஆகஸ்ட் 1947 திருப்பூரில் பிறந்தார். காலையில் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம், மேசராசி, துலா லக்னம், ராசி கட்டுவாங்க. ஸோ இவருடைய ஜாதகத்தில் பாருங்க, லக்கணத்தில் குரு திக்பலம், லக்கணத்துக்கு 10ல சூரியன் திக்பலம், லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் சுயம். இது வந்து சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா இவர் லக்கணத்திற்கு 10ல வந்து சூரியன், புதன், சுக்கிரன், சனி, லக்கணத்துக்கு 9ல செவ்வாய். தசா புத்திக்கோங்க. அப்படியே சின்னது இன்னொரு இது ஓப்பன் பண்ணுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வெற்றி பெற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குருதசை 87லேருந்து 2003க்குள்ள 2 வெற்றி, அதன் பிறகு சனியில 2 வெற்றி. ஸோ இவருடைய ஜாதகத்துல இவருடைய வெற்றிகள் எல்லாமே நிர்ணயம் பண்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குருவும் சனியும் மட்டும்தான் பெருசா நிர்ணயம் பண்ணிருக்கு. இதுக்கு மறையுது இன்னும் கொஞ்சம் தள்ளி போடணும். வெற்றி பெற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவிலையும் சனிலையும் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கார். லக்கணத்துக்கு 10ல குரு வந்து இருக்காரு. அவர் 10ஆம் பார்வையை சந்திரனை பார்க்கறாரு. ஸோ இந்த 2024 இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு புதன் புத்தி நடக்குது. புதன் லக்கணத்துக்கு 10ல இருக்காரு. புதன் வந்து பூச நட்சத்திரத்தில் இருக்காரு. ஸோ அதுல என்ன விஷயம் பிளஸ் அப்படின்னா பூசம் வந்து 4 5 கூடியவர். பூசம் சனியுடைய வீடு வந்து 4 5, கெட்ட ஆதிபத்தியம் இல்லை. பிளஸ் சனி வந்து 10ல இருக்காரு. சனி வந்து புதனோட நட்சத்திரத்தில் இருக்காரு. புதன் வந்து சனியோட நட்சத்திரத்தில் இருக்காரு. நான் வந்து இப்ப இது யோசிங்க, எத்தனை வீடியோ ஒரு நான் இந்த 3 நாள்ல எல்லா வீடியோவும் பார்த்தவங்க நீங்க இப்ப 40 வீடியோ நீங்க பாக்குறீங்க அப்படின்னா 20 வீடியோல பரிவர்த்தனை இருக்கு. இங்க பாருங்க, சனி ஆயில நட்சத்திரத்தில் இருக்காரு. ஆயில்யம் புதனோட நட்சத்திரம். புதன் பூச நட்சத்திரத்தில் இருக்காரு. பூசம் சனியோட நட்சத்திரம். ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்காங்க. இதனுடைய அதிபதி லக்கணத்துக்கு 10ல இருக்காரு. கிருத்திகை நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரத்துல. இவரோட ஜாதகத்துல பாருங்க, லக்கணத்துக்கு 10ல சூரியன் திக்பலம். சூரியன் திக்பலம் பிளஸ் சூரியனுக்கு வீடு கொடுத்தவர் சந்திரன். சூரியன் திக்பலம் அடையுது. ஒரு நம்ம என்ன சொன்னோம், ஒரு வீடு கொடுத்த கிரகம் அதனுடைய நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் பலமானவை. ஸோ சனி வேற 10ஆம் பார்வையா பாக்குறாரு. ஸோ இதனால இந்த தடவை சீட்டு கிடைக்கும்னு நான் எதிர்பார்த்தது தான். அங்க லோக்கல்ல ஒருத்தர் டிஎம்கேல கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறம் நம்மகிட்ட கேட்டாங்க. ஆனா அவர் ட்ரை பண்ணா அவர் கிடைச்சிருந்தான்னு சொன்னேன். இல்ல கம்யூனிஸ்ட்ல 2 தடவை மேல கொடுக்க மாட்டாங்களேன்னு சொன்னாரு. இல்லைங்கன்னா அவர் எம்எல்ஏ தான் 2 தடவை வந்துட்டாரு, 2 தடவை மினிஸ்டர் எம்பி ஆயிட்டாரு. இது 3வது முறைனா கண்டிப்பா இதை விட்டு தானே போவேன், இது விட மாட்டாருனே அப்படின்னு டஃப் ஃபைட் கொடுப்பாருன்னு சொன்னேன். அதே மாதிரி அவர் தொகுதியும் வாங்கிட்டாரு, சீட்டையும் வாங்கிட்டாரு. ஸோ அதற்கெல்லாம் காரணம் லக்கணத்தில் 10ல இருக்கக்கூடிய சூரியன், லக்கணத்துக்கு 10ல புதன் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சனி, சனி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய புதன், லக்கணத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். ஸோ இந்த ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைசிஸ் பண்ணுறது என்னுடைய ஆசை. வேணா வேர்ல்டு கப் முடிச்சதுக்கப்புறம் பண்ணலாம். ஏன்னா கம்யூனிஸ்ட்ல ஒருத்தர் 2 முறை எம்எல்ஏ 2 முறை எம்பின்றதெல்லாம் பெரிய விஷயம். ஸோ நேரம் தீங்க. ஏன்னா என்ன நான் வந்து இப்போவே என்ன ஒரு நாளைக்கு 7 மணிக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணணும். இன்னும் கிட்டத்தட்ட 18 தொகுதி போடணும். நான் 18 தொகுதி வீடியோ பண்ணி எடிட்லாம் பண்ணுறதுனால ரொம்ப டீப்பாக போக முடியல. ஸோ அருணாச்சலம் சாரோட ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது அவருக்கு சனி தசையில சந்திரன் ஓடிட்டு இருக்கு, சனி சந்திரன் ஓடிட்டு இருக்கு. மேல அவருக்கு கோச்சாரத்துல குரு பகவானும் பார்த்தீங்கன்னா அவர் ஜனனகால கேதுவோட தொடர்பு இருக்கு, ஜனனகால பாதகாதிபதி தொடர்பு இருக்கு. ஸோ அதனால அவர் தான் வந்து டஃப் ஃபைட் கொடுப்பாரு. பட் வந்து ஒரு சின்ன ஃபாரவே இருக்கும், ஒரு 60,000 டிஃபரெண்ட் இருக்கும். பட் ஏபி முருகானந்தம் சார் ஜாதகப்படி பார்க்கும் பொழுது கண்டிப்பா எதிர்காலத்துல அடுத்து இவருக்கு அப்புறம் ஃபியூச்சர்ல வெற்றி கூட்டணி, அதாவது ரெண்டா பேர், அதாவது போன தடவை மாதிரி இல்லை, போன முறை பார்த்தீங்கன்னா 2019 டிஎம்கே ஏடிஎம்கே, ஏடிஎம்கே கூட்டணியில் பிஜேபி இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஒன்னா ஏபி ஏஆர்பின்ற சுச்சுவேஷன்ல அவர் திருப்பூர்ல சீட் வாங்கினார்னா அண்ணன் கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா. பட் இந்த முறை வாய்ப்பு கம்மியா இருக்கு. ஸோ இந்த அடிப்படையிலலாம் வச்சு பார்க்கும்போது அவர் என்னைக்கா இருந்தாலும் இப்போ மார்க் my word, முருகானந்தன்னா என்னைக்கா இருந்தாலும் எம்பி எம்எல்ஏ ஆவார். அவரோட ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா 3 கிரகங்கள் பலமா இருக்கு. சூரியன் பலம் அவருடைய ஜாதகத்துல, புதன் பலம் அவருடைய ஜாதகத்துல, சனி பலம், சுக்கிரனுமே சூட்சம பலத்துல இருக்கு. அதாவது ஒரு சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா பலம் குன்றி பலம் பெறுது. ஸோ தசாபுத்திகள்லாம் அதுல நல்ல சரி, சும்மா சின்ன இடத்துல பெரிய வேலையை பார்த்துரும். அந்த லாலு பிரசாத் யாதவ் ஜாதகம்லாம் அப்படிதான். குறிப்பிட்ட காலத்துல முதலமைச்சரா இருந்தார், குறிப்பிட்ட காலத்துல ரயில்வே துறை அமைச்சரா இருந்தார். அவருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா சூட்சம பலம் அந்த மாதிரி ஒரு முருகானந்தன் ஜாதகத்துல இருக்கு. ஸோ இந்த தடவை நீங்க மிஸ் பண்ணாலும் ஃபியூச்சர்ல மிஸ் பண்ண மாட்டீங்கன்னா. ஸோ என்னுடைய ஆராய்ச்சி படி பார்க்கும் பொழுது இந்த தொகுதியில் வெற்றி பெறுவ வாய்ப்புள்ளவர் திரு கே சுப்பராயன் அவர்கள் மூன்றாவது முறையாக திருப்பூர் எம்பி ஆகிறார். பட் என்னன்னா இந்த தசா புத்தி இந்த 2026ஓட முடியுது, 26 27 முடியுது. ஸோ அதன் பிறகு அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ஜாதகத்தில் இல்லை. மீறி அதுக்கப்புறமா ஒரு ஆயுள் நல்லா இருக்கு. ஸோ ஆனால் மீறி அவர் வாங்கிட்டார் அப்படின்னா அது மிகப்பெரிய சாதனை. ஸோ ஜாதகப்படி இந்த எலெக்ஷன் தான் என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் கடைசி எலெக்ஷனாக இருக்கும். அதன் பிறகு அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் அடுத்து வரக்கூடிய தசாபுத்தியில் இல்லை. அப்படி மீறி வாங்கினாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது கம்மி. பட் ஆப்போனண்ட்ல இருக்கிறத வச்சு தான் தெரியும். ஸோ நெகட்டிவாக இப்போ சொல்ல வேண்டாம். பட் இவருக்கான அமைப்பு இதுக்கப்புறம் கம்மியாக இருக்கு. அப்படி நிற்கும் பொழுது ஆப்போனண்ட்ல இருக்கவங்களை வச்சு தான் வெற்றி தோல்வி தீர்மானிக்க முடியும். ஸோ என்னுடைய கணிப்பு சரியாகும் பட்சத்தில் திருப்பூர் தொகுதியினுடைய 2024 to 29 வேட்பாளராக அறியப்பட்ட சுப்பராயன் அவர்கள் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக போகிறார் என்பதே நம்முடைய கணிப்பு. ஸோ திருப்பூர் சுப்பராயன் அவர்கள் வெற்றி பெறுவார் என்பது நம் கணிப்பு. அப்படி வெற்றி பெறும் பட்சத்தில் அவருக்கு முதல் வாழ்த்தாக ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம். ஸோ இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க திமுகலையோ அதிமுகலையோ இல்லை கண்ண மாதிரி கம்யூனிஸ்ட்லையோ மார்க்சிஸ்ட்லையோ ஏதாவது ஒரு கட்சியில இருந்தீங்க அப்படின்னா நீங்க எதிர்காலத்தில் எம்எல்ஏ, கவுன்சிலர், வார்டு மெம்பர், மண்டல குழு தலைவர், எம்எல்ஏ, எம்பி ஆகணுன்ற ஆசையோட கட்சியில இருந்தீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேர்ல்டு கப் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமான்ற ஒரு சீரீஸ்ல வீடியோஸ்லாம் போட போறேன். ஸோ கண்டிப்பா அந்த வீடியோஸ் நீங்க உங்க ஜாதகத்தோட மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நீங்க என்னைக்கா இருந்தாலும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அடிச்சு தூள் கிளப்பி அரசியலில் தீவிரமாக ஈடுபடுங்க. வாய்ப்பு இல்லை அப்படின்னா பிசினஸ்ல தீவிரமாக ஈடுபடுங்க. நேரத்தையும் காலத்தையும் வீண் பண்ண வேண்டாம். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் விஜய் அவர்கள் அரசியல் என்ட்ரி எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு கமெண்ட் போட்டீங்க. எலெக்ஷன் வேர்ல்டு கப் முடிச்சதுக்கு அப்புறம் தனியாக அதை பற்றி வீடியோ போடுறேன். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.